ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸ்தூலமான உணர்விலிருந்து அவ்யக்த உணர்வை நோக்கி முன்னேறக்கூடிய அனைத்து பயணிகளுக்கும் மிகுந்த இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் அவ்யக்த நிலையை அடையக்கூடியவர்கள். அவ்யக்த நிலையை அடைய வேண்டும் என்ற திடமான எண்ணம் நம் மனதில் இருக்க வேண்டும். பலருக்கும் மனதில் இருக்கும் கேள்வி என்னவென்றால், இந்த அவ்யக்த நிலை என்றால் என்ன? ஸ்தூல உணர்வை அழித்துவிட்டு ஆன்மீக உணர்வில் நிலைத்திருப்பது, தன்னைத்தான் உடலிலிருந்து விலகியவராக அனுபவம் செய்வது. அதன் மூலம் உலகாயத கவர்ச்சிகள் அனைத்தும் முடிவடைந்து விடுகின்றன. ஈஸ்வரிய ரசனையில் நாம் மூழ்கத் தொடங்குகின்றோம். இதுவே அவ்யக்த நிலையாகும். எந்தளவிற்கு நாம் யோகத்தில் நிலைத்திருக்கிறோமோ அதுவும் அவ்யக்த நிலையே ஆகும். எந்தளவிற்கு நாம் சுயமரியாதையில் நிலைத்திருக்கிறோமோ, ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்கிறோமோ, ஃபரிஷ்தா நிலையில் நிலைத்திருக்கிறோமோ, அவை அனைத்துமே அவ்யக்த நிலையை நோக்கியே நம்மை அழைத்து செல்கின்றன. பாபா சொல்லக்கூடிய எந்த பயிற்சிகளை நாம் மேற்கொண்டாலும் அவ்யக்த நிலையை நோக்கி நாம் முன்னேறுகின்றோம். எனவே அனைத்து சகோதர சகோதரிகளும் ஆர்வத்துடன் ஈடுபட வேண்டும். நான் இந்த வருடம் அவசியம் அவ்யக்த நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அநேக சேவைகளின் செய்திகளை கேட்கும்போது நாம் பரமாத்ம வெளிப்பாட்டினை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு ஏற்படுகிறது. பரமாத்ம வெளிப்பாட்டின் கூடவே பாபாவின் மகான் ஆத்மாக்களும் வெளிப்படுவார்கள். மேலும் அவரது உயர்ந்த ஞானமும் வெளிப்படும். சமீபத்தில்தான் ஒரு பெரிய வித்வான் சந்நியாசி அவரே கூறிவிட்டார், பகவான் பெயருருவத்திற்கு அப்பாற்பட்டவரும் அல்ல, அவர் எங்கும் நிறைந்தவரும் அல்ல. அவர் மிகப்பெரிய வித்வான் ஆவார். தில்லியில் இருக்கும் ஓஆர்சியில் நடைபெற்ற மிகப்பெரிய சம்மேளனத்தில் அவர் இதனை கூறியிருக்கின்றார். அதே போன்று உத்தராகண்டிலும் சாது சந்நியாசிகள் பலரும் நல்ல விஷயங்களை கூறி வருகிறார்கள். மகான் ஆத்மாக்கள் எல்லாம் பாபாவின் ஞானத்திற்கு அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஞானத்தை புரிந்து கொள்கிறார்கள். பகவானை புரிந்து கொள்வதற்கு முன்னால் அவர்கள் ஞானத்தை நன்றாக புரிந்து கொள்வார்கள். பலரும் சிவபாபா என்ற வார்த்தையையே பயன்படுத்துகிறார்கள். சிவபாபா இவ்வாறு கூறுகிறார் என்றே கூறுகிறார்கள். எனவே நாம் சமயத்தை அருகாமையில் கொண்டு வரக்கூடியவர்கள். வெளிப்பாட்டின் நேரத்திற்கு அருகாமையில் சென்று கொண்டிருக்கின்றோம். இதில் நமது தவமானது முக்கியமான பங்காற்றுகிறது. எந்த அளவிற்கு நாம் தபஸ்வியாக ஆவோமோ இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு பாபாவிடமிருந்து தூண்டுதல் கிடைக்கப்பெறும். நம் மூலமாகவே அந்த தூண்டுதல் கிடைக்கப்பெறும். அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள துவங்குவார்கள். மேலும் தெய்வீக காட்சிகளின் பார்ட்டும் தொடங்கிவிடும்.
எனவே இவற்றிற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். உங்களுக்கு சொற்பொழிவாற்ற தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. உங்களுக்கு பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் தெரியாது என்றாலும் ஒன்றும் பரவாயில்லை. உங்களது யோகம் மற்றும் தவத்தின் அழகான அதிர்வலைகள் பிறருக்குள் மாற்றத்தை கொண்டு வரும். யார் தேவகுலத்தின் ஆத்மாக்களோ, யார் முந்தைய கல்பத்தில் பாபாவுடன் இணைந்திருந்தார்களோ, அது சாது சந்நியாசிகளாக இருக்கலாம், மகான் ஆத்மாக்களாக இருக்கலாம், வித்வான்களாக மகா மண்டலேஸ்வரர்களாக இருக்கலாம், மற்ற தர்மத்தை சார்ந்த தலைவர்களாகவும் இருக்கலாம். முந்தைய கல்பத்திலும் இவ்வாறு முக்கியமான விசேஷமான ஆத்மாக்கள் பாபாவோடு இணைந்திருந்தார்கள். அனைத்து தர்ம பிதாக்களின் ஆத்மாக்களும் கூட இங்கிருந்துதான் ஞானத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். பகவானிடமிருந்துதான் அனைவரும் ஞானத்தின் அஞ்சலியை பெற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்கள் மீண்டும் வருவார்கள். நமது யோகம் மற்றும் தவத்தின் அதிர்வலைகளால் தான் அவர்களுக்குள் அந்த விழிப்புணர்வு ஏற்படும். எனவே சமயத்தின் அருகாமை தன்மையை உணர்வோம். பாபாவின் காரியம் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. பாருங்கள், இது பிரபுவுடைய பிளான் ஆகும். கீழே இருப்பவர்களுக்கு அவரது திட்டம் குறைவாகவே புரிகிறது. யார் நன்றாக யோகத்தில் நிலைத்திருக்கிறார்களோ, யாருக்கு உயர்ந்த ஒரு மனநிலை உருவாகிவிட்டதோ, யாரது புத்தி தெய்வீகமாகிவிட்டதோ அவர்களால் அவரது திட்டத்தினை நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. பகவான் இந்த பூமியை சொர்க்கமாக்குவதில் எப்படிப்பட்ட விதிமுறைகளை கடைபிடிக்கிறார் என்பதை அவர்களால் மட்டுமே நன்றாக உணர முடிகிறது. அவர் யாரை வேண்டுமானால் தனது கருவியாக பயன்படுத்துவார். ஒரு சாதாரண ஆத்மா நல்ல யோகியாக இருப்பார். கள்ளம் கபடமற்ற ஒரு ஆத்மா பாபாவின் நினைவிலேயே மூழ்கி இருப்பார். அவர் ஏழையாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஆத்மாவின் மூலமாக கூட பாபா தனது உயர்ந்த காரியத்தை செய்விப்பார். எனவே காலத்தை கண்டறிவோம், நமது மனநிலையை உயர்த்தி கொள்வோம். காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நமது மிக உயர்ந்த கடமை நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது, நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் அறிவீர்கள், யோகி ஆத்மாக்கள், மிக உயர்ந்த தூய ஆத்மாக்கள், அவர்கள்தான் இவ்வுலகிற்கே நன்மை புரிவார்கள். எனவே இதில் தீவிரமாக ஈடுபடுங்கள். இதன் மூலம் தந்தையின் பெயரும் வெளிப்படும். அநேக ஆத்மாக்களுக்கும் நன்மை நடக்கும். ஓம் சாந்தி.